ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல டே தேர்ட்டீன். ஸோ இந்த பதிமூணாவது நாளுக்கான வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழுத்து நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல இருக்க எழுத்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு அதோடைய செகண்ட் பார்ட்டான சொல் அப்படின்ற இலக்கணம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஷார்ட்ஸ் எல்லாம் ரெகுலரா பாருங்க. திருப்பி திருப்பி ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய குவிஸ் போட்டுட்டு இருக்கேன் ஷார்ட்ஸ்ல. டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் ஓகே, நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு ஒன் மார்க் உங்களுக்கு அதுல கிடைக்கும்னே வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம டாபிக் உள்ள போலாம். சொல் அப்படின்றதுக்குள்ள நிறைய கேட்டகரிஸ் இருக்கு, சரிங்களா? அதுல தொழில் பெயர் அப்படின்றத நான் கொஞ்சம் டீட்டெயில்டா இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லிக்கேன் வித் எக்ஸாம்பிள்ஸோட. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய நிறைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை ஆகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
டாபிக் போகலாம். சொல். சொல் அப்படின்னாலே என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு புரியுது என்ன சொல்ல வராங்க. ஏ அதாவது ப்ரெசண்ட்டாக, பாஸ்ட் டென்ஸாக, ஃப்யூச்சர் டென்ஸாக, யார் என்ன பண்ணா அப்படின்ற எல்லா விஷயமுமே நமக்கு தெளிவாக இந்த ரெண்டு சென்டென்ஸில் புரியுது. இதுதான் சொல். சொல் அப்படின்னா ஒரு எழுத்து தனியாகவோ பல சொற்களோட சேர்ந்தோ நின்று நமக்கு தெளிவான பொருளை கொடுக்கும். அப்படி இருக்கிறது தான் சொல் அப்படின்னு அர்த்தம். சொல் அப்படின்றது என்னெல்லாம் அப்படின்னா இரண்டு திணைகளையும், இரண்டு திணைகள் அப்படின்றது உயர்திணை, அக்ரிணை இதுக்குள்ளே அடங்கும். ஐந்து பால்களை குறிக்கும். அதாவது ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால் அப்படின்ற ஐந்து பால்களையும் குறிக்கும். மூவிடங்கள்லையும் வரும். மூவிடங்கள் அப்படின்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூவிடங்கள்லையும் வரும். உலக வழக்கிலையும் செய்யுள் வழக்கிலையும் வரும். அப்படின்னா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கும். அதுதான் உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வெளிப்படையாகவும் வரும். வெளிப்படையான ஒரு ஓப்பனாக ஒரு சென்டென்ஸாகவும் வரும், இல்லை ஒரு ஹிண்ட் மூலமாக நமக்கு புரிய வைக்கிற மாதிரியும் வரும். இதுதான் ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட் டாபிக் மூவகை மொழி. மூவகை மொழி அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இதுதான் வந்து மூவகை மொழி அப்படின்னு சொல்லலாம். தனிமொழி அப்படின்றது தனித்து இருந்து பொருள் தரும். அது பகுக்கவும் முடியும். அதாவது பகுக்க முடியும் அப்படின்னா பகுப்பதம், பகாபதம் அப்படின்ற மாதிரி ரெண்டு டைப் சொல்லுவாங்க. நம்ம டெஃபினேஷன் பார்க்கலாம். தனிமொழி அப்படின்றது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி அப்படின்னு அர்த்தம். எடுத்துக்காட்டு வந்து கண், படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தனிமொழி தான். ஆனால் கண் அப்படின்றதுக்கும் ஒரு பொருள் இருக்குது, படி அப்படின்றதுக்கும் ஒரு பொருள் இருக்குது. இது வந்து பகாபதம், பகு அதாவது பகுக்க முடியாது, பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுவே பகுப்பதத்துக்கு கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டுக்கு வந்து படித்தான், இதுக்கு வந்து நம்மளால் பகுப்பத உறுப்பு இலக்கணம் பிரிக்க முடியும். இப்படி பொருள் தர்றது தான் பகுப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுதான் தனிமொழி. தொடர்மொழி அப்படின்றது அப்படியே க இதோடைய அடுத்த ஸ்டெப் தான். தொடர்ந்து வந்து பொருள் தரும். இப்போ கண் படி படின்னு தனித்தனியாக படித்தோம். அதே இப்போ கண்ணன் படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா அது தொடர்மொழி.
பொதுமொழி அப்படின்றது ஒரு சொல் வந்து சேர்ந்திருக்கும் போது வே ஒரு பொருளையும் அதை பிரிக்கும் போது வேறு ஒரு பொருளையும் தரது தான் வந்து பொதுமொழி. எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக இருக்கிறது பொதுமொழி. எக்ஸாம்பிளுக்கு வந்து எட்டு வேங்கைன்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஈஸியான எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்தமான் சொல்லிட்டு ஒரு வார்த்தை எடுத்துக்கலாம். அந்தமான் அப்படின்றது சேர்ந்திருக்கும் போது ஒரு பொருள், ஒரு தீவையும், அந்தமான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கும் போது வேறு ஒரு பொருளையும் தரது தான் வந்து பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் டாபிக்லாம் கொஞ்சம் நீங்கள் டீட்டெயில்டாக கவனிங்க. இதுல இருந்து ஒன் மார்க்ஸ் வந்து நிறைய கேட்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல டெஃபினேஷன் பார்க்கலாம். டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் இது எல்லாத்தையுமே குறிப்பாகவோ இல்லை வெளிப்படையாகவோ வெளிப்படுத்தாது. அதுதான் வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இன்னும் ஈஸியாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அல் தல் அப்படின்னு சொல்லி விகுதி பெற்று முடிஞ்சுதுன்னா அது தொழில் பெயர். எக்ஸாம்பிள் இவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஈதல், நடத்தல். விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. விகுதினா கடைசி, நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, அல் தல் இதுதான் வந்து விகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் எப்படி இருக்கும், எப்படி சேரும் அப்படின்னா, நட, வாழ், ஆள் இது எல்லாமே வினை அடி. அதாவது ஒரு சொல் இப்படி தான் உருவாகுது, இதோட விகுதி சேருது. எப்படின்னா நடன்றது கூட தல் அப்படின்றது சேரும்போது நடத்தல், வாழ் அப்படின்றதோட கை சேரும்போது வாழ்க்கை, ஆள் அப்படின்றதோடைய ஆள் சேலம் அல் சேரும் போது ஆளல். இது பேர் இப்படி தான் வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர் வருது. விகுதி பெறாமையும் தொழில் பெயர் இருக்குது. எதிர்மறை அப்படின்னாலே நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நெகட்டிவாக ஏதோ ஒன்று வரப்போகுது, எதிர்மறை தொழில் பெயர்கள். அப்போ அந்த வினை சொல் எப்படி இருக்குன்னா நெகட்டிவாக இருக்கும். அப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னா நடவாமை, கொல்லாமை இப்படி இருந்துச்சுன்னா அது எதிர்மறை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நெக்ஸ்ட்டு முதல்நிலை தொழில் பெயர்கள் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல விகுதி பெற்று வரும்னு சொல்லிட்டு, அப்படி விகுதி இல்லாமையுமே தொழில் பெயர் வரும், அதுவுமே நமக்கு புரியும். இது பேர் தான் வந்து முதல்நிலை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். டெஃபினேஷன் பாருங்கள். டெஃபினேஷன் பார்க்கலாம். விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தட்டு, உரை, அடி இந்த சொற்கள் எல்லாம் முறையாக எப்படி வரணும்னா தட்டுதல், அடித்தல், உரைத்தல் இப்படி வரணும். ஆனால் அந்த விகுதி இல்லாமல் கூட நமக்கு பொருள் தரனால இது முதல்நிலை தொழில் பெயர். இப்போ முதல்நிலை தொழில் பெயர் பார்த்தோம். அடுத்த டாபிக் முதல்நிலை திரிந்த. திரிந்தனாலே ஒரு சொல் வேற சொல்லாக மாறுது. பால் திரிஞ்சிருது கேள்விப்பட்டிருப்போம்ல, பால் திரிஞ்சா தயிராக மாறும். அப்போது ஒரு சொல் வேற ஒரு சொல்லாக மாறும். எப்படி அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே கெடுதல் அப்படின்றது தொழில் பெயர் எடுத்துப்போம். இது முதநிலை தொழில் பெயரில் கெடு அப்படின்றது தான் சரியான வார்த்தை. ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்வோம்? கேடு அப்படி சொல்லிடுவோம். ஞாபகம் இருக்குங்களா? சுடு, அது வந்து சூடு அப்படி சொல்லுவோம். இதுதான் முதநிலை தொ திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். இந்த வினையால் அணையும் பெயர் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். ஆனால் இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் வருது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க டெஃபினேஷன்னு சொல்லி ஒன்று கொடுத்து நம்மளை ரொம்ப குழப்பிருக்காங்க. நீங்கள் அதெல்லாமே விடுங்க. உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்பாங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் தான் கேட்பாங்க. எக்ஸாம்பிள்ஸ் ஈஸியாக சொல்லித்தரேன். அதுக்காக நம்ம டெஃபினேஷன் படிக்காமே இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி கேட்டாலும் நமக்கு தெரியணும். அது அதனால தான் இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? யார் பொறுத்துக்கணும், யார் பூமி ஆளணும், எதனால் பொறுத்துக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் எதுவுமே சொல்லலை. அப்போது டெஃபினேஷனை இப்படி கம்பேர் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஒரு வினை முற்று, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு முடிச்சுட்டாங்க சென்டென்ஸ். அப்போ அது வினை முற்று, அந்த வினை முழுமை அடைஞ்சிருச்சு. அந்த வேற்றுமை உருபு எதையுமே அது ஏற் ஏற்காம பயனிலை கொண்டு முடியுது. அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா என்ன குறிக்கிறது, முன்னிலைனா என் கூட இருக்கவங்களை குறிக்கிறது, படர்க்கை அப்படின்றது ரெண்டு பேரும் இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்களை குறிக்கிறது. இந்த மாதிரி மூணு இடத்தையுமே மூணு காலங்களையுமே பெற்று வர்றது தான் வந்து வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் அப்படின்னா அந்த பர்சனை டைரெக்டாக குறிக்காமல் அவங்க செஞ்ச செயல் மூலமாக அவங்கள குறிக்கிறது தான் வந்து வினையால் அணையும் பெயர்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் சொல்லு காஷிக், பாய் சொல்லு, பாய் சொல்லு யஷு, பாய் சொல்லு.
Bye.
Bye, thank you all சொல்லு.
Thank you.